Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். சின்ஸ் it is Shivaratri இன்னைக்கு, அதனால் சிவன் சம்பந்தமான ஒரு மிராக்கல். ஆனால் இது வந்து ஒரு ஷிரடி மிராக்கல். என் கூட வந்த சகோதரி ஓபு அவங்களுக்கு நடந்த ஒரு மிராக்கலை தான் நான் வந்து இன்றைக்கி வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா சிவன் சம்மந்தமான ஒரு மிராக்கல் தான் இது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. நீங்கள் வந்து ஷிரடி விலாக்லேயே பார்த்துருப்பீங்க, நான் வந்து ஒரு டெரகோட்டா ஜுவல்லரிக்கு வந்து கூட வந்த சகோதரி வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ஜுவல்லரி இந்த ஜுவல்லரி தான். எனக்கு வந்து பெருவாரியான கமெண்ட்ஸ் வரும். அது என்னென்னா, அது என்ன உங்களுக்கு மட்டும் இவ்வளோ மிராக்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நடக்கிற மாதிரி எங்களுக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது, உங்களுக்கு மட்டும்தான் செய்கிறாரு பாபா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் இல்லைன்னா அடுத்த ஜென்மத்தையாவது பிரீத்தியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, நான் காமனாக ஒன்று சொல்கிறேன். நான் எப்பயுமே சொல்கிற விஷயம் என்னென்னா, பாபாவை நம்புறவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாபா பார்ஷியாலிட்டி இல்லாமல் தான் செய்கிறாரு. அது நீங்கள் இன்றைக்கி வீடியோவை பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க. ஓகே, இப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஷீரடிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ பாபா கிட்ட நான் உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும் பாபா, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருமே நம்ம கேட்போம். இல்லை உங்களுக்கு பழக்கம் இல்லைன்னா கேளுங்க, கேட்டு பாருங்க, அவர் உங்களுக்கு பதில் சொல்கிறாரா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இப்போ இவங்க கேட்குறாங்க. கேட்டு தூங்கின போதே இவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து ஏதோ ஒரு புது வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்கு வெளியே வந்து பூசணிக்காய் தொங்கிக்கிட்டு இருக்கு. அந்த பூசணிக்காய்க்கு இவங்க வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. அப்புறம் வந்து பூசணிக்காய் பத்தலை, இன்னும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து பூசணிக்காய் கொண்டு வர்றாங்க. இந்த கனவுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஏதாவது புரியுதா? புரியலை. இப்போ இவங்க வந்து இது என்னடா பாபா கிட்ட என்ன வேணும்னு தான் நம்ம கேட்டோம். கேட்டால் பெயிண்டிங் பண்ணுற மாதிரியான ஏதோ கனவு வருது, அது பூசணிக்காய்க்கு ஏன் பெயிண்டிங் பண்ணுறோம் அப்படின்னு இவங்களுக்கு வந்து புரியாமல் என்கிட்ட கேட்குறாங்க. இப்போ நான் அந்த கனவை வந்து டீகோட் பண்ணி யோசிச்சுட்டு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன், எனக்குமே சத்தியமாக புரியலை. அப்போ நான் வந்து சத்சரிதம் மூலயமா நான் கேட்டபோது மேகாவுடைய திரிசூலமும் லிங்கமும் அப்படிங்கிற ஒரு பேஜ் வந்தது. இதுக்கும் இந்த கனவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து என்ன தோணுச்சு அப்படின்னா, இவங்க வந்து டெரகோட்டா ஜுவல்லரி நல்லா செய்கிறாங்க. ஓபு பெயிண்டிங் பண்ணி தான் அதை செய்கிறாங்க. அப்போ பெயிண்டிங்கை நான் வந்து இதோட தான் கனெக்ட் பண்ணேன். பாபா வந்து ஜுவல்லரி கேட்குறாரு அப்படிங்கிறத நான் கனெக்ட் பண்ணேன். ஆனால் அது எந்த மாதிரி ஜுவல்லரி அப்படிங்கிறது எனக்கு திரிசூலமும் லிங்கமுங்கிற பேஜ் வந்தது. அந்த பேஜை வச்சு நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து திரிசூலத்தையும் லிங்கம் வச்சு சிவன் சம்மந்தமாக ஏதாவது ஒரு ஜுவல்லரி செஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். கூடவே பூசணிக்காய் எதுக்கு வந்தது அப்படின்னு கேட்டபோது தான் நான் ஒன்று சொன்னேன். அவர் வந்து பூசணிக்காய் சம்மந்தமாக ஏதாவது ஸ்வீட் கேட்பாரா இருக்கும், ஏன்னா நான் உங்களுக்கு என்ன ஸ்வீட் வாங்கிட்டு வரட்டும் அப்படின்னு தான் இவங்க கேட்டிருக்காங்க பாபா கிட்ட. அப்போ தான் பூசணிக்காய்க்கு பெயிண்ட் பண்ணுற மாதிரி கனவு வந்திருக்கு. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, பூசணிக்காய் சம்மந்தமான ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வாங்க. பூசணிக்காயில் கிடைக்கிற ஒரே ஸ்வீட் ஆக்ரா பீத்தா தெரியும்ல உங்களுக்கு. பூசணிக்காவை அறுத்து நல்லா வேக வச்சு சக்கரை பாகுல நல்லா போட்டு எடுப்பாங்க, ஆக்ரா பீத்தான்னு சொல்லுவாங்க. அப்போ நான் சொன்னேன், ஆக்ரா பீத்தா தான் அவர் கேட்குறாரு, நீங்கள் ஆக்ரா பீத்தா வாங்கிட்டு வாங்க. கூடவே இந்த பெயிண்டிங்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் பெயிண்டிங் தானே, அதனால் ஏதாவது ஒரு சிவன் சம்மந்தமான ஜுவல்லரி செஞ்சு கொண்டு வாங்கன்னு நான் சொல்லவும் அவங்க சந்தோஷமாக அந்த ஜுவல்லரியை செஞ்சாலும் அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது. என்னன்னா, அதாவது நம்ம சமாதி மந்திரில் இருக்கிற 6 அடி பாபாவுக்கு அவங்க ஒரு பெரிய டெரகோட்டா ஜுவல்லரியை வந்து லாஸ்ட் டைம் அவங்க செஞ்சு கொண்டு போனாங்க. ஆனால் அதை அவங்க ஷீரடியில் அதை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதாவது இந்த தங்கம், வைரம், வெள்ளி இது மாதிரி ப்ரீஷியஸான பொருள் தான் நாங்கள் வாங்குவோம், இது களிமண்ணால் செஞ்சது, ஸோ வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதில் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வருத்தம் இருக்குது. சமாதி மாலை வச்சு கொடுத்தாங்க. வச்சு கொடுத்ததும் அவங்க இதை வாங்கிட்டு வந்துட்டாங்க, வீட்டில் வச்சுருக்காங்க. போதும், பாபா வந்து அதை சமாதி மாலை வச்சு கொடுத்துருக்காரு போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க என்கிட்ட கேட்டது என்னன்னா, இதை வாங்க மாட்டாங்களே அப்படின்னு இவங்க கேட்டாங்க. நான் சொன்னேன், பாபா கேட்டிருக்காரு, ஸோ ஏதாவது ஒரு ரூபத்தில் வாங்கிக்குவார், நீங்கள் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். சாரி, செஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ தான் அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, திரிசூலமும் லிங்கத்தையும் வச்சு ஒரு மாலை செஞ்சு கொண்டு வாங்க அப்படின்னு நான் சொன்ன போது தான் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ரூம், புதுசாக ஒரு ரூம் இருக்கான், அந்த ரூமில் திரிசூலத்தையும் லிங்கத்தையும் பெயிண்டிங் பண்ணணும் அப்படின்னு இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. வீட்டில் இவங்க சொல்லியும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி என்ன சொன்னாங்கன்னு தெரியலை. ஆனால் இது வந்து அதுக்கான ஒரு உத்தரவாக தான் அவங்க அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இதை எப்படி நான் கரெக்டாக சொன்னேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா ஓகே, நான் திரிசூலமும் லிங்கமும் வரையணும் அப்படின்னு ஆசைப்பட்டேங்க்கா, பாபா கிட்ட கேட்டேன், நான் இதை செய்யட்டுமா அப்படின்னு நான் கேட்டேன். இப்போ நீங்கள் அதே திரிசூலத்தையும் லிங்கத்தையும் வச்சு மாலை செஞ்சு கொண்டு வான்னு சொல்கிறீங்க, நான் கண்டிப்பாக ரூமில் பெயிண்டிங் பண்ணுவேன் அப்படின்னு இவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே ஜுவல்லரியையும் செஞ்சு கொண்டு வராங்க.
ஆக்ரா பீத்தா அப்படிங்கிற அந்த ஸ்வீட்டையும் அவங்க வாங்கிட்டு வராங்க. துவாரகாமாயில வச்சு இவங்க பாபாவுக்கு ஆக்ரா பீத்தா தான் கொடுத்தாங்க. அண்ட் நான் முதல் முதல்ல அந்த ஆக்ரா பீத்தாவை தான் நான் சாப்பிட்டு என் விரதத்தை விட்டேன். என் பையன் கொண்டு வந்து எனக்கு ஊட்டி விட்டான் ஆக்ரா பீத்தாவை. அப்போ நான் அந்த பூசணிக்காய் ஸ்வீட்டை சாப்பிட்றேன். சாப்பிட்டு இவங்க துவாரகாமாய்க்கு அடுத்த நாள் நான் வந்தபோது என்ன சொன்னேன்னா, நம்ம சைட் சீயிங் போகிறோம், நீங்கள் வந்து கையில் ஜுவல்லரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் இவங்க மறந்துட்டாங்க. வெளியே போகும்போது இவங்க ஜுவல்லரி எடுத்துகிட்டு வர மறந்துட்டாங்க. அப்போ நான் வந்து நீங்கள் போய் ஜுவல்லரி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நான் ஏன் சொன்னேன்னு எனக்கே தெரியலை. இவங்களும் போய் ஓடி போய் ரூம்லேருந்து திரும்பவும் எடுத்துகிட்டு வராங்க. நான் கண்டோபா கோயிலுக்கு நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் தான் என் பொண்ணு கையில் வந்து ரோஜாவும் கொடுத்தாங்க. கண்டோபா கோயிலுக்கு நடந்து போன போது இதை பற்றி நான் டீட்டெயில் மிராக்களை நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன், லாங் வீடியோவாக நான் சொல்கிறேன் இந்த ரோஸ் மிராக்களை. இப்போ நாங்கள் வந்து ஜுவல்லரி எடுத்துகிட்டு போகிறோம். நாங்கள் எல்லா பக்கமும் சைட் சீயிங் கண்டோபா கோயில் முடிச்சுட்டு ரஹத்தா போகிறோம். ரஹத்தா போகும்போது நான் வரலைன்னு தான் நான் சொன்னேன். ஏன்னா என் பொண்ணு தூங்கிட்டா, நான் பஸ்ஸுலேயே இருந்துட்டேன். எனக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, திடீர்னு நான் வந்து பஸ்லேருந்து இறங்கிட்டேன். என் குழந்தைய வந்து இன்னொரு பொண்ணுகிட்ட கொடுத்து பார்த்துக்கோமா, நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு திடீர்னு ஒரு மாதிரி இன்ட்யூஷனாக தோணுது, இறங்கி போ அப்படின்னு தோணுச்சு. நானும் டக்கு டக்குன்னு பஸ்ஸை விட்டு இறங்கினேன். இறங்கி ரஹத்தாக்கு போய், ஐ மீன் ரஹத்தால தான் பஸ்ஸு நிற்கிது. கல்பவருஷ மரத்துக்கு போனதும் எனக்கு டக்குன்னு என்ன தோணுச்சுன்னா, இந்த இடத்துல பாபாவுக்கு இதை போட்டு விட்டா என்ன அப்படின்னு எனக்கு தோணுது. சரிம்மா அந்த ஜுவல்லரி கொண்டு வந்தையில கொண்டாமா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு நான் வந்து இங்கே இருக்கிற பாபாவுக்கு அதை போட்டு விட்டுட்டேன். அந்த நிகழ்வு தான் இது. இது வந்து அப்போ வரைக்கும் பிளான் கிடையாது. சத்தியமாக இது நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை. எதுக்கும் கொண்டு வா அப்படின்னு நான் கையில் வச்சுருந்தேன். ஏன்னா என்னோட ஐடியா என்னன்னா, நம்ம வந்து சாய் தீர்த்து போகிறோம், எங்காவது வெளியில் போகிறோம். நான் பாபா கிட்ட என்ன சொன்னேன்னா, யாராவது ஒரு லேடி ரூபமாக வந்து இதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை தான் நான் பாபா கிட்ட சொன்னேன். ஏன்னா நான் செஞ்சு கொண்டு வர சொல்லியிருக்கேன், நீங்கள் தான் கேட்டிருக்கீங்க கனவு கொடுத்து. ஸோ எனக்கு என்ன தோணுச்சா, யாருக்காவது இந்த மாதிரி திரிசூலமும் லிங்கம் வச்சிருக்கிற மாலை வந்து அவங்களுக்கு தேவைப்படுமா இருக்கும், அவங்க மாதிரி ரூபத்தில் வந்து வாங்கிக்குவாரு, இல்லை சாய் தீர்த்தில் வாங்கிக்குவாரு, இந்த மாதிரி நினச்சி தான் நம்ம சைட் சீயிங் போகிறோம், நீங்கள் கையில் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனால் பாருங்க, எனக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, பஸ்ஸில் இருந்து கடகட கடன்னு கீழே இறங்கி டக்குன்னு போனேன், வாங்கினேன், மாலையை எடுத்து இங்கே ராத்தால நான் வந்து பாபாவுக்கு போட்டு விட்டுட்டேன். இதில் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாபாவுக்கு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருந்தது இந்த மாலை. பர்ஃபெக்ட் சைஸில் இருந்துச்சு, பர்ஃபெக்ட் மேட்சிங்காக இருந்தது. அண்டு பாபாவுக்கு அந்த மாலை அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே நாங்கள் இதை போட்டு விடுவோம் அப்படின்னு நாங்கள் யாருமே நினைக்கல. இன்ஃபேக்ட் இவங்களும் நினைக்கல. ஸோ இதுதான் பாபாவுடைய லீலை. இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும். இப்போ இவங்க வந்து பாபா கேட்ட என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. பாபா கனவு மூலியமாக குறிப்பு கொடுக்குறாரு. அதை சூட்சமமாக தான் கொடுக்குறாரு. நல்லா யோசிச்சுக்கோங்க. பாபா எதையும் நேரடியாக பேச மாட்டார், சூட்சமமாக தான் பேசுவாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரே கனவுல எனக்கு சிவன் சம்பந்தமான மாலை செஞ்சு கொண்டு வா அப்படின்னு, உன் கையால் மாலை செஞ்சு கொண்டு வான்னு கேட்டிருக்காரு. இன்னொன்று, உன் வீட்டில் நீ திரிசூலலிங்கம் பெயிண்டிங் பண்ணணும்னு ஆசைப்பட்டையில பண்ணிக்கோ அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்காரு. என்ன ஸ்வீட் வேணும் பாபா அப்படின்னு கேட்டதுக்கு பூசணிக்காய் ஸ்வீட் கேட்டிருக்காரு. இதுதான் கெடாவே கெடாது. இது வந்து நீங்கள் லிஸ்ட்டில் கூட வச்சுக்கலாம் நெக்ஸ்ட் டைம் ஷீரடி போகிறவங்க. ஏன்னா கெடவே கெடாது, தாராளமாக நம்ம வாங்கிட்டு போகலாம். ஸோ கரெக்டான ஒரு ஸ்வீட்டையும் அவர் கேட்டிருக்காரு. அண்ட் அதே ஸ்வீட்டை தான் எனக்கு முதல் முதல்ல அவர் துவாரகாமாயில கொடுத்தாரு. இத்தனை விஷயத்த அவர் நேரடியாக சொல்லாமல் சுற்றி வளைச்சு தான் சொல்கிறாரு, அது சூட்சமமாக தான் சொல்கிறாரு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க இந்த சகோதரினா, இவங்க என்ன பாபா கிட்ட நம்ம எல்லாருமே கேட்போம்ல, வந்தது நீங்கள் தானா பாபா அப்படின்னு கேட்போம், இதை செஞ்சது நீங்கள் தானா பாபா அப்படின்னு கேட்போம். அது போல் இவங்க என்ன கேட்குறாங்க, எங்கிட்ட இருந்து நீங்கள் வந்து ரத்தால வாங்கிக்கிட்டீங்களே பாபா, இது நிஜமாலுமே நீங்கள் அங்கே வச்சு தான் இதை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களா, நீங்கள் தான் இதை வாங்கிக்கிட்டீங்களா அப்படின்னு எனக்கு வந்து பதில் வேணும் அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க ஷிரடியில் வச்சு சச்சரிதம் ஓப்பன் பண்ணுறாங்க, ஐ மீன் படிக்கிறாங்க. இவங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருந்த சாப்டரை இவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. 27, 28 கரெக்டாக எந்த திரிசூலமும் லிங்கமும் அப்படிங்கிற பேஜை எனக்கு காட்டினாரோ அதே திரிசூலமும் லிங்கமும் அப்படிங்கிற மேகாவுடைய பேஜை தான் இவங்களுக்கும் காட்டியிருக்காங்க அப்படிங்கிறதான் அங்கே விஷயமே. ஸோ கரெக்டாக பாருங்கள், ஜுவல்லரி செய்யணும், எந்த ஜுவல்லரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டபோது எனக்கு எந்த பேஜை காட்டினாரோ அதே பேஜை தான் நீங்கள் தான் வாங்கிக்கிட்டீங்களா பாபா அப்படின்னு இவங்க கேட்டபோது இவங்களுக்கும் சேம் பேஜ் அச்சு பிசுறாமல் காட்டியிருக்காரு. அண்ட் அதே சாப்டர் தான் இவங்களுக்கு வந்திருக்கு. இவங்க அங்கே வந்து பாராயணம் பண்ணுறாங்க. அப்போ இது மூலயமா நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கடவுளை நம்ம சேவிக்கும் போது, அவரை நம்பும்போது, பாபாவை நம்ம நம்பும்போது அவர் எனக்காக செய்கிறாரு, என்னை சுற்றி நடக்கிறதெல்லாம் அவர் தான் செய்கிறாரு அப்படின்னு நீங்கள் நம்பினாலே போதும். நீங்கள் நம்ப ஆரம்பித்தாதான் மிராக்கிள். எனக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடைக்கிது, அதுவும் பாபாவால் தான். இன்னைக்கு காசு கிடைச்சிது, அது அவருடைய அருளால் தான் அப்படின்னு நீங்கள் நினைக்க நினைக்க செஞ்சது எல்லாமே அவர் தான் அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ உங்களை சுற்றி நடக்கிறது எல்லாமே அற்புதம் தான், மிராக்கல் தான் அப்படின்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். இதை நான் தான் செஞ்சேன், நான் தான் படித்தேன், நான் தான் போனேன் அப்படின்னு நினைக்கிறத காட்டிலும், இல்லை என்னை படைச்சவன், என் கூட இருக்கிற என் குரு தான் செஞ்சாரு அப்படின்னு நீங்கள் எப்போ நினைக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு அவருடைய அற்புதங்களை உங்களால் உணர முடியும். அப்போ உங்களுக்கு என்ன ஸ்வீட் வேணும், உங்களுக்கு நான் என்ன செஞ்சு கொண்டு வரட்டும், இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கேள்வியாக அவர்கிட்ட கேட்டிங்கன்னா இந்த மாதிரி அவர் சூட்சமமான முறையில் அவர் உங்ககிட்ட பேசுவார். கண்டிப்பாக அவர் பதில் சொல்லுவார். அந்த பதிலை விடையை நமக்கு கண்டுபிடிக்க தான் கொஞ்சம் அறிவு வேணும். அந்த அறிவையும் அவரே கொடுப்பாரு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக சொல்லிட்டு இந்த சிவராத்திரி அன்னைக்கு இவ்வளோ அழகான ஒரு மிராக்களை ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னும் நிறைய அற்புதங்கள் இருக்குது, இணைந்திருங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
கொஞ்சம் கொஞ்சம்.
ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஜெய் சாய்ராம்.